ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தை அடுத்த மஞ்சநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த பார்வை மாற்றுத்திறனாளி சென்றாய பெருமாள் என்பவர் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்த போது உயிரோடு இருக்கும் அவரது தந்தை இறந்துவிட்டதாக கூறி பட்டா வழங்க மறுத்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தனது தந்தை ஜெயராஜ் இறந்துவிட்டதாகவும் எனவே அவருக்கு சொந்தமான முப்பத்து ஆறு புள்ளி ஆறு ஆறு சதுர மீட்டர் இடம் தனக்கு சேரும் என்பதால் பட்டா கொடுக்க அதிகாரிகள் மறுப்பதாகவும் சென்றாய பெருமாள் கூறினார். இதுகுறித்து மஞ்சநாயக்கன்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் சுரேஷிடம் கேட்டபோது அலுவலகத்தில் தட்டச்சு செய்யும் போது ஜெயராஜ் இறந்துவிட்டதாக தவறாக பதிவாகி இருக்கலாம் என பதிலளித்தார்.
காலிமன பட்டாக்கு நான் இலவச பட்டாக்கு கேட்டிருந்தேன். நேரடியாக கலெக்டர் ஐயாட்ட கொடுத்தேன். ஆனால் வந்து உங்கள் அப்பா காலமாகி விட்டார், அதனால் கொடுக்க முடியாதுன்னு ஏ முடியாதுன்னு சொல்கிறாங்க சார். எங்கள் அப்பா உயிரோடு இருக்காங்க சார். ஆனால் நான் ரெண்டு பிள்ளைய வச்சு கஷ்டப்படுறேன், என் மனைவி கிடையாது. இதுக்கு எல்லாமே வந்து விவோ ஆர்ஏ தாஸ்கலருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. எப்படின்னா உங்கள் அப்பா இறந்து விட்டாங்க, நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்லபடியான நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா நான் நஷ்டீடுன்னு ஒரு எங்களுக்கு ஏதாவது செஞ்சணும், இல்லைன்னா பட்டா கொடுக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவு எங்களுக்கு செய்யுங்க. இதனால நான் வந்து மாற்றத்தினால நான் பார்வை தெரியாம வேலை செய்ய முடியாம மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வச்சுட்டு என் பிள்ளைய காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். என்னைய வந்து யாருக்கும் என்னைய வச்சு யாருக்கும் ஆதாரமும் இல்லை. நான் ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன். எங்க அப்பா எங்க அம்மாவும் அவங்க வீட்டுல தனியா இருக்காங்க. நான் எதை வச்சு ஓட்டுறது? மன உளைச்சலா இருக்கு, வெளியே போக முடியல. எங்க அப்பா உயிரோட இருக்கார் சார். இந்த ஆதார சர்டிபிகேட் இருக்கு சார். இதான என்னையால இவ்வளவுதான் தெரியும் சார். இதே மாதிரி இதுக்கு மேல தற்கொலை தான் பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். நல்லபடியா பண்ணி கொடுங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.